அதனால தான் நம்ம மைத்துனர் வந்துட்டு ரஜினி மாதிரி என்னை ஒப்பிட்டு போயிட்டுருக்காரு. அது நம்ம கையில் இல்லை, இறைவன் கையில், உங்கள் கையில் தான் இருக்குது. நான் ஒரு எழுத்தாளன், கவிஞன். அதை விட பல மடங்கு நான் நுழையிறதுக்கே கஷ்டப்பட்டேங்க. யாரும் என்னை விடலை. பேரரசு சார்கிட்டலாம் வந்து நான் அசிஸ்டண்ட்டாக சேரணும்னு நினச்சேன். ஆனால் எந்த ஒரு கைடும் இல்லாதனால தூரமாக இருந்தே பார்த்துக்கிட்டு இருந்தேன். சொல்லப்போனால் அந்த சினிமாங்கிற அந்த கோயிலில் மதில் சுவரை தொடர்றது கூட என்னை அனுமதிக்கலைங்க. கூப்பிட்டு வருவாங்க, பார்க்க வைப்பாங்க, அனுப்பிச்சுடுவாங்க. தர்மபுரியிலேருந்து இங்கே சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 300 கிலோமீட்டருங்க. காலையில் டியூட்டிக்கு போவேன், நைட்டு 10-11 மணிக்கு இறங்குவேன். அதே களைப்போட பஸ் ஏறி திரும்ப சென்னைக்கு வந்துட்டு அடுத்த நாள் பகல் பூரா அலைவேன். ஒரு 4-5 மணி ஆகிப்போச்சுன்னா அங்கே எனக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா அடுத்த நாள் நான் டியூட்டிக்கு போய் ஆகணும். அப்படி போனேன். இன்னொரு பக்கம் ஃபேமிலியை நான் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இதுக்காக நான் ஃபேமிலியும் விட்டுற முடியாது, ஃபேமிலிக்காக இதையும் என்னால் விட முடியல. ரெண்டுமே வந்துட்டு பேலன்ஸ் பண்ணி போயிட்டுருந்தேன். ஒரு காலகட்டத்தில் எவ்வளவோ அலைஞ்சி பார்த்தேன், செஞ்சேன். சரி என்ன பண்ணுறதுன்ட்டு எனக்கு வந்து இந்த எழுத்துக்கள்லாம் வரும். அதுவும் வந்துட்டு இந்த கலைத்துறையினுடைய தாகத்தினால தான் எழுத்து வந்தது. அதாவது அந்த எழுத்து மூலமாக தமிழை நான் வாழ வைக்கல, தமிழ் தான் என்னை வாழ வச்சிருக்கு. ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாடு, கர்நாடகா, இங்கே இருக்கிற தமிழ் சங்கங்கள்ல இருந்து எனக்கு வந்துட்டு ஒரு கவிதை ஒன்று எழுதி அனுப்புங்க, நாங்கள் வந்துட்டு வருஷம் வருஷம் கவிதை தொகுப்பு போடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் எல்லா தமிழ் சங்கங்களுக்கும் கவிதை எழுதி அனுப்புவேன். அவங்க விரும்பி போட்டாங்க, பிரசுரமாச்சு கவிதை தொகுப்பு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கவிஞர்கள்கிட்டையும் அவங்க கேட்பாங்க. சொல்லப்போனால் சிறைச்சாலையில் இருக்கிற கவிஞர்கள்கிட்ட கூட அவங்க கவிதை கேட்டு வெளியிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருந்தது. சரி அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் ஒரு வெறித்தனம் இருந்தது, ஒரு போராட்டம்.
அப்புறமா எங்கள் ஊரில் வந்துட்டு தருமபுரி மாவட்டத்தில் தீர்த்தமலைன்னு ஒரு அற்புதமான சிவன் மலை இருக்குது. அதை பற்றி புக் எழுதினேன், முதல் பாகம் ரெண்டாம் பாகம்னு. அப்புறமா இப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு மருத்துவ குறிப்பு எழுதினேன். அப்புறம் வந்துட்டு என்னுடைய கவிதைகளை மட்டும் தொகுத்து ஒரு கவிதை நூல் எழுதி வெளியிட்டேன். எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தது. சரி, அடுத்தது நாம் ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லையா? சரி, அதாவது வந்துட்டு ஆரம்ப காலத்தில் என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் நான் டிரான்ஸ்போர்ட்டில் கண்டக்டராக போனேன். ரஜினிகாந்த் மாதிரி நாமளும் வந்து அப்படி இதில் இருந்து அப்படியே ஜம்ப் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். ஜம்ப் ஆனது தான் அதிகம். ஆனால் அந்த தொழிலை அவங்கக்கிட்ட காப்பாற்றிக்கிறதுக்கு அங்கேயே போராட சரியாக போச்சு. ஒரு சில நல்ல அதிகாரிகளும் இருக்காங்க, எல்லாத்தையுமே கெட்ட பார்வையோட பார்க்குற அதிகாரிகளும் அங்கே இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்ததுனால இந்த இரும்பு பிடிச்ச கையும் சிரங்கு பிடிச்ச கையும் சும்மா இருக்காதும்பாங்க. அந்த மாதிரி என் மனசில் அரிச்சிக்கிட்டே இருக்கும், நம்ம வாழ்கிற வாழ்க்கை வீணாக போயிடுமா சார்? நான் என்ன ஜாலியாக இருக்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கிங்களேன், நான் டிரான்ஸ்போர்ட்லேயே இருந்து அப்படியே காலத்தை ஓட்டிக்கிட்டு வீட்டில் ஜாலியாக காலத்தை ஓட்டியிருக்கலாம். ஆனால் நாம் பிறந்ததுக்கு ஒரு அடையாளம் வேணும், வாழ்ந்ததுக்கு ஒரு அடையாளம் வேணும். நம்ம ஏழையாக பிறக்கலாம் சார், ஆனால் ஏழையாக சாகக்கூடாது, பணக்காரனாக தான் மரணிக்கணும். அதுக்கு நம்மளுடைய உழைப்பு, முயற்சி, ஆண்டவனுடைய அருள் எல்லாம் சேரணும். இப்படி இருக்கிற பட்சத்தில் தான் நானே இடையில சார் இந்த சினிமா உலகத்துக்காக என் குடும்பத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்தது. இது வரைக்கும் யாருடைய மனசும் நோகிற மாதிரி நான் நடந்துக்கல. நிறைய ஏமாந்துருக்கேன். இன்னும் மனசார நான் யாரையுமே ஏமாத்தலை சார். நிஜமாவே எனக்கு கடவுள் கொடுத்த அது ஒரு பெரிய அருள். ஒரு காலகட்டத்தில் சும்மா அரிச்சிக்கிட்டே இருந்தது. டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா கண்டக்டர் தொழில் வந்துட்டு ரொம்ப அற்புதமான தொழில் சார், மக்களுக்கு சேவை செய்கிற தொழில். ஆனால் உலகத்தில் அதை விட மோசமான தொழிலும் கிடையாது. வீட்டில் புருஷன் பொண்டாட்டி சண்டைன்னா கூட சண்டை வந்தால் கூட கண்டக்டர்கிட்ட தான் சார் சண்டைக்கு வருவாங்க. ஆம்பளைங்களாகட்டும் பொம்பளைங்களாகட்டும் அத்தனை பேரும் சமாளிக்கணும். குடிக்கார நண்பர்கள் வருவாங்க, அவங்கள சமாளிக்கணும். ஆனால் உலகத்திலேயே எந்த தொழிலும் கிடைக்காத அனுபவங்கள் அந்த கண்டக்டர் தொழிலில் கிடைச்சிது. அதுவெல்லாம் எனக்கு இந்த எழுத்துத்துறைக்கு, இந்த சினிமா துறைக்கு ரொம்ப லாபகரமாக இருந்தது. சரி, இப்படியே போயிட்டு இருந்தது. அதிகாரிகளுடைய தொல்லை தாங்க முடியல. ஒரு பக்கம் மனசு இப்படி அரிச்சிக்கிட்டு இருந்தது.
வாழ்க்கையில் சார் ஒவ்வொரு நாளும் கடந்துக்கிட்டே இருக்கு. நான் எல்லாருக்குமே சொல்கிறேன் சார், ஒவ்வொரு நாளும் போய்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் ஆயுளில் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சிக்கிட்டே வருது சார். ஒவ்வொரு நொடியும் குறைஞ்சிட்டு வருது. அந்த வாழும் காலங்களில் நாம் ஏதாவது சாதிக்கணும். எனக்கு தெரிஞ்ச தொழில் இதுதான் சார், எழுத்து, சினிமா. இப்படி இருக்கிற பட்சத்தில் நானே ஒரு இந்த வாய்ப்பை உருவாக்கி யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்து அப்படி முதல்ல போயிட்டு இருந்தது சார். அப்புறம் 2 ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். அதுக்கு எடிட்டிங் பண்ணுறதுக்காக நான் சென்னை வந்திருந்தேன். அதாவது வந்துட்டு இது முதல்ல சொல்லிடுறேன் சார். இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இயக்கம், தயாரிப்பு, நடிக்கிறது எல்லாமே நான் தாங்க 100%. நான் தான் 100%. ஆனால் நான் யாருக்குமே அசிஸ்டண்ட்டாக சேர முடியல. அதுக்கு முன்னாடி நான் என்னை தயார்படுத்திக்கணும். கடவுளோட வரப்பிரசாதம் பிஸ்வா கத்தி, ரூபன் இந்த மாதிரி படங்களை இயக்கின டைரக்டர் ஐயப்பன் அவர்கள், அவருடைய நட்பு கிடைச்சது. அவர் அந்த ரூபன் படம் பண்ணும்போது அவர் வாழை பிடிச்சிட்டு தெரியும் சார். அவர் என்னோட வயசில் இளையவர் தான், ஆனால் எனக்கு அவர் குரு. இந்த படத்தை இயக்கிறதுக்காக இத்தனை வேலையும் செய்யறதுக்காக நான் என்னை தயார்படுத்திக்கணும். நான் அவர்கிட்ட சேர்ந்த, அவர் தான் என்னை இயக்குனார். என்ன டைரக்ஷன் பண்ணது அவர் தான். அவர் என்னை டைரக்ஷன் பண்ணதுனால தான் நான் இந்த படத்தை எல்லா பொறுப்பையும் எடுத்து செஞ்சேன். வாழ்க்கையில் என்னன்னைக்கும் அவரை என்னால் மறக்க முடியாது. அவருடைய நட்பு உறவு கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நான் ரொம்ப விரும்புகிறேன். அப்புறமா அவரை பக்கபலமாக வச்சுக்கிட்டு தான் சார் இந்த படத்தை முழுசாக நான் பண்ணேன். அப்புறம் இந்த திருக்கோவிலூரில் ஒரு தமிழ் சங்கத்தில் இருந்த அந்த கதையை ஒன்று கேட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதாவது வந்துட்டு உங்கள் கவிதையெல்லாம் நல்லா இருக்குது, எனக்கும் ஒரு சிறுகதையை அனுப்புங்க, நாங்கள் வந்து கவிதை அதிகமாக வெளியிடுறதில்ல, கதைகளை மட்டும் வெளியிடுறோன்னு சொன்னாங்க. நான் ஒரு கவிதையை அனுப்பிச்சு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சி அப்புறம் அதில் பிரசுரம் பண்ணாங்க.
நான் சர்வீஸில் இருக்கும்போது சார், கிட்டத்தட்ட 2010. அந்த புக்கு வந்த பின்னாடி ஒரு சிலர் தெரிஞ்சு வாங்கி படித்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் லைனில் டியூட்டி செய்கிறப்போ அந்த டெய்லி பேசஞ்சர் அதில் வந்து வாத்தியாருங்கெல்லாம் வருவாங்க, அந்த புக்கை வாங்கி படிப்பாங்க. சார் நான் நாளைக்கு தரேன்னு வீட்டுக்கு, அதாவது ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த கதையை அந்த ஸ்கூலோட ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு, மாணவர்கள் மாணவிங்களுக்கு பாடமாக நடத்திட்டு இது மாதிரி எத்தனையோ ஸ்கூலுக்கு அந்த புக்கு போயிட்டு வந்தது சார். அப்புறமா கடைசி கட்டத்தில் இது படமாக எடுத்தால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கருத்தும் மைய கருத்தாக இருக்குது. அதாவது குழந்தை திருமணத்தை தடுக்கிறதும் பெண் கல்வியை மையமாக வச்சு எடுத்த படம் தான் சார். எல்லாருமே நம்ம இந்த படத்தை எடுத்திருக்கேன். என் கூட வேலை செஞ்ச அத்தனை பேருக்கும், அத்தனை தொழில்நுட்ப தொழிலாளர்களுக்கும் என் மனமார இதயம் கனிந்த நன்றிகள். திரு ஐயப்பன் சாரை மேடைக்கு வருமாறு பணிவன்போடு அழைக்கிறேன். படம் துணிஞ்சு பண்ணிட்டேன் சார். அவர் தான் எனக்கு பக்கபலமாக இருந்து பண்ணார். அடுத்தடுத்து உங்களுடைய அன்பு ஆதரவோடு பண்ணலான்னு இருக்கேன். இன்னும் மற்றவங்களாம் பேசுங்க சார். நம்ம சபரிமலை ஐயப்பன் மாதிரி நம்ம தகடூர் மண் தாய்மொழி.
சார் இங்கே பாருங்க, சார் இங்கே பாருங்க, சார் இங்கே பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TV-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.